உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, 5 கிரகங்கள் மீன ராசியில ஒண்ணு சேர்றாங்க. சனி, சூரியன், ராகு, சுக்கிரன், புதன். இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை மீனராசியில் நடக்குது. மார்ச் மாசம் 15ஆம் தேதி சூரியன் மீனத்துக்கு வர்றாங்க. மார்ச் 29 சனி பகவான் மீனத்துக்கு வர்றாங்க. ஆல்ரெடி புதன், சுக்கிரன், ராகு இவங்க மீனத்திலேயே இருக்கிறாங்க. இவங்களுடைய பலன் ஒரு 50 நாட்களுக்கு நம்மளுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கா நான் பிரிச்சு பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப நம்ம சொல்லக்கூடிய ராசி ஆகப்பட்டது சிம்ம ராசி. இப்ப இந்த சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை. 5 கிரகங்களும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்குது. ஒரு கிரகம் நல்லதை செய்யும், ஒரு கிரகம் தான் இருக்கக்கூடிய ஸ்தானத்தை பொறுத்து திருமணத்தை கொடுக்கும், இல்லை திருமணத்தை தடுக்கும். அப்போ ஒரு கிரகத்தினால நல்லதும் ஒரு கிரகத்தினால கெட்டதும் இது மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சிம்ம ராசிக்கு இது 8ஆம் இடம். அப்ப அந்த 8ஆம் இடத்துல சேர்ந்த இந்த 5 கிரகங்கள், இந்த 5 அதிகாரிகள், இவங்களால எங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு சிம்ம ராசிக்காரங்கள் நீங்கள் கேட்பது எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஏன் நீங்க இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா, நாங்க ஃபர்ஸ்டே அஷ்டம சனியில எங்களுக்கு அஷ்டம சனி வருது, இதனால நாங்க மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளா இருக்கிறோம். ஃபர்ஸ்டே கண்ட சனி, இதுலையுமே மாட்டி குடும்பத்தை தொலைத்து கொண்டு நாம செய்யக்கூடிய தொழிலையும் தொலைச்சிட்டு எங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் ரொம்பவுமே வேதனைப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் நல்ல குடும்பம் இல்லை, நல்ல நிம்மதி இல்லை, நல்ல தொழில் இல்லை, நல்ல வளர்ச்சி இல்லை. இதுதான் எங்களுடைய நிலைமை. இப்ப அஷ்டம சனி வருது, இதுலயுமே எங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் வரும், எப்படியெல்லாம் நாங்க கஷ்டப்பட போறோம், எந்தெந்த விதமான கஷ்டத்துக்கு ஆளாக போறோம் அப்படிங்கிற பயத்துல இருக்கிறோம். அந்த சமயத்துல இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை எங்களுக்கு என்ன பண்ண போகிறதோ அப்படிங்கிற வேதனையில தான் இருக்கிறோம் நாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது.
உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம்தான் குருவுடைய வீடு. அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தில் ஆட்சியாக இருந்துட்டா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 5 கிரக சேர்க்கை பலிக்காது, பலிக்கும். ஆனா அந்த குரு ஆட்சியாக இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலிக்கும். அப்போ இந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி. அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலையும், ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குருவுடைய வீட்டிலையும் கிரக பரிவர்த்தனை ஆகியிருக்கிறாங்க. இந்த கிரக பரிவர்த்தனையால் கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க தப்பிச்சிட்டீங்க. அப்ப இந்த 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் முன்னேற்றம், எதிர்பாராத காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அப்ப இந்த 8ஆம் இடத்தின் விளைவாக இந்த 5 கிரகங்களாகப்பட்டது. இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் நல்ல பலனை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ராகுவோடு இணைந்த சுக்கிரன் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுத்தே தீருவார். இந்த சுக்கிரன் ராகுவோடு இணையறாங்கன்னா யோககாரகன் சுக்கிரன், போககாரகன் ராகு. இந்த சுக்கிரனோடு இந்த ராகுவோடு சுக்கிரன் இணைவதால் கண்டிப்பா நல்ல பலன் தான். சுக்கிரன் தவிர மற்ற கிரகங்கள் இணைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நல்ல பலனை கொடுக்காது. ஆனா இந்த சுக்கிரன் இணைவதால் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். அப்போ சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக தலைகீழாக புரட்டி போடக்கூடிய சக்தி அந்த ராகு பகவானுக்கு இருக்கிறது. அப்ப அந்த ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்க போகிறார்கள். அந்த பிரம்மாண்டம் சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கிறது. நான் சொல்றது புரியுதுங்களா சிம்ம ராசிக்காரங்களே? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்னாண்ட எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும், எவ்வளவு நஷ்டப்பட்டிருந்தாலும், நீங்கள் எதை எதை இழந்திருந்தாலும் அது எல்லாத்தையுமே திரும்ப பெறும் டைம் வந்தாச்சு. அப்போ அந்த சுக்கிரனும் ராகுவும் இணைந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தை, நீங்கள் இழந்ததை திருப்பி கொடுக்கக்கூடிய அமைப்பும் வந்துருச்சு.
அப்ப எங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதே, அஷ்டம சனியை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை கண்டிப்பாக உங்களை வாழ வைக்கும். அப்ப அந்த அஷ்டம சனிக்கு இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்துட்டாலுமே எந்த பிரச்சனையுமே இல்லை. அது போக இந்த 5 கிரக சேர்க்கையால கண்டிப்பாக அஷ்டம சனி உங்களை பாதிக்காது. அது போக புதனும் சூரியனும் இணைவது புதாதித்ய யோகம். உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியுமான புதன் அங்கே வந்து நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறார் மீனத்துல. அந்த புதனோடு அந்த சூரியனும் இணைந்து உங்களுடைய ராசிநாதனும் இணைந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் கண்டிப்பாக படித்தவர்களுக்கு, வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு, படிச்சு பட்டம் வாங்க முடியாம இருக்கிறவங்களுக்கு, அரியர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையை மாத்தும். அப்ப அரியர்ஸ் கிளியர் பண்ணுவாங்க, படிச்சு பட்டம் வாங்குவாங்க. அந்த என்ன படிக்கிறாங்களோ அந்த படிப்புக்குண்டான அந்த சன்மானம் இவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே சமயத்துல நீங்க எந்த வேலையை எதிர்பார்த்து போறீங்களோ அந்த வேலை கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்துல சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே தன்னுடைய அதிகார தோரணை நல்லா இருக்கும். எதையுமே சாதிப்போம் சம்பாதிப்போம் அப்படிங்கிற அந்த கெத்து இருக்கும். அந்த கெத்து எங்க குறைஞ்சிருச்சோ நீங்க அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். அந்த கெத்து இன்னுமே எங்க இருக்குது, உங்களுக்கு இருக்குது. அந்த கெத்து மூலியமாக கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க, கீழே விழுமாட்டீங்க. நீங்க எந்திரிச்சு நின்று உங்க லைஃப்ல நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்ப அந்த சனி பகவானும் இருக்கிறதுனால உங்களுக்கு நீதி, நேர்மை, நல்ல வேலை, அந்த வேலை மூலியமாக உங்களுக்கு பணம், நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு வந்து கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவான் தீர்த்து வைப்பாரு. உங்களுக்கு உழைப்பால் நிம்மதியை கொடுப்பாரு, ஒரு நல்ல பிசினஸை கொடுப்பாரு. உங்களுக்கு சூரிய பகவானும் நல்லா இருக்கிறதுனால அரசியல் செல்வாக்கு கொடுப்பாரு. அரசியல்ல நம்பர் 1ஆக வருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அது போக உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் மூலியமாக நல்ல ஆதரவு கிடைக்கும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். எதுலையுமே சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எதை பற்றியுமே இந்த பீரியட்ல நீங்கள் பயப்பட வேண்டாம்.
என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் மனசு நிறைய வைங்க. காலையில் எந்திரிக்கும் போது ஒரு தன்னம்பிக்கையோடு எந்திரிங்க, தைரியமாக செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை உங்க கையில தான். நீங்க படிப்படியாக முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. பின்னோக்கி வருவதற்குண்டான எந்த வாய்ப்புமே இல்லை. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்த காலத்துல சில கஷ்டங்களையும் சில சோதனையும் சந்திச்சிருப்பீங்க. அந்த சோதனைகளும் அந்த கஷ்டங்களும் உங்களை தொடராது. நீங்க சம்பாதிக்க பிறந்தவங்க, சாதிக்க பிறந்தவங்க. உங்களால 10 பேர் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு யோகத்துல பிறந்தவங்க தான் நீங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.